அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு நாள் நான் இரவில் பயணித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஆட்டோ ஓட்டுநர் இரவு 11 மணி இருக்கும். அவர் என்னுடைய அந்த பயணத்திலே ஒரு இடத்தில் வண்டியை நிற்க வைக்கிறார். என்னுடன் அனுமதி கேட்கின்றார். சார், எனக்கு ஒரு 2 நிமிடங்கள் கொடுங்கள் என்று. நான் பரவாயில்லை, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. அவர் வண்டியை நிற்க வைத்து ஓடி சென்றார், வந்தார். அப்ப நான் பார்க்கிறேன், அவர் ஒரு டாஸ்மாக் கடைக்கு சென்று மதுவை வாங்கிட்டு வந்திருக்கின்றார். ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அப்பொழுது அவர் வண்டி ஓட்டி கொண்டு சென்ற பிறகு என்னுடைய இடம் வந்துவிட்டது. நான் இறங்கின பிறகு அவரிடம் கேட்டேன், சகோதரரே, நீங்க மது வாங்கியிருக்கிறீங்க, உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்களா? ஆ, இருக்காங்க சார். வயசு என்ன? சின்ன வயசு பிள்ளை. உங்க பையன் மது குடிப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? இல்லை, இல்லைங்க. இப்ப நீங்க குடிக்கிறீங்களே, உங்க பையன் உங்களை பார்க்க மாட்டானா? உங்களுக்கு அதை கற்றுக்கொள்ள மாட்டானா? கேட்கும்போது அவர் அந்த கவலையுடன் என்னை பார்த்தார். ஒரு அடிப்படை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதை தீமைன்னு நினைக்கின்றோமோ முதலில் நாம் அதை வெறுக்க வேண்டும். எது நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டாம், நம்முடைய குடும்பத்துக்கு வேண்டாம் என்று நாம் சொல்லுகின்றோமோ அதை முதலில் நாம் அதை வெறுக்க வேண்டும். நாம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இது நாம் சமுதாயத்தில் பார்க்கின்ற ஒரு தவறாக இருக்கிறது. ஒன்றை நான் வெறுக்கின்றேன், ஒன்றை நான் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையில்லை என்று நினைக்கின்றேன், அது வேண்டாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் நான் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய அபாயமாக ஆகிவிடுகிறது. நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து புகைப்பிடிப்பதும் இல்லை மதுவை குடிப்பதும் அவர் கற்றுக்கொள்கிறார்கள். ஆக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் வீட்டில் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அதை தான் பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், ஒருவர் தவறு செய்வதற்காக அனுமதி கேட்கும் போது, ஒரு தவறான பாலியல் தொடர்புக்காக அனுமதி கேட்கும் போது நாயகம் அவர் சொன்னார்கள், எந்த பெண்ணிடம் நீ செல்கிறாயோ அந்த பெண் ஒருவருடைய தாயாக இருக்கலாம், ஒருவருடைய மனைவியாக இருக்கலாம், ஒருவருடைய சகோதரியாக இருக்கலாம். உன்னுடைய தாய்க்கும் சகோதரிக்கும் உன்னுடைய மகளுக்கும் நடந்தால் விரும்ப மாட்டாய் அல்லவா? மற்றவர்களுடைய தாய்க்கும் சகோதரிக்கும் எப்படி விரும்பக்கூடும்? ஒரு தெளிவு தேவை, ஒரு புரிதல் தேவை. இந்த பாடங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைய சமூகத்திற்கு பள்ளிக்கூடங்களிலும் நம்முடைய அந்த ஒழுக்க போதனைகளிலும் அது கொண்டு வர வேண்டும். ஒரு தெளிவு கொடுக்க வேண்டும், ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் அடிப்படையாக இந்த தீமைகளுக்கு தீர்வாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.